அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்காய் பாலில் வச்சு ஒரு அருமையான டேஸ்ட்டில் பால் போண்டா ரெடி பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தடவைக்கு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் நம்ம வடைக்கெல்லாம் எப்படி மாவு அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கால் சிட்டிகளுக்கு உப்பும் சேர்த்து நாலு மிளகும் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது பத்து நிமிஷம் ஊறணும். ஒரு தேங்காவை நான் கீறி எடுத்திருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியான பாலும் எடுத்துகிட்டு கால் சிட்டிகளுக்கு உப்பும் சேர்த்து தேவைக்கேற்ற சுகரும் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஆயிலும் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரியே போட்டு எடுத்து ரெடி பண்ணதுக்கப்புறம் இது அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலையும் இது ஃபுல்லாக சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற விடணும். ஊறினதுக்கு அப்புறம் தான் இதை பரிமாற முடியும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.